இன்றைய பதிவில் நம்ம சூரியனை பற்றி பார்க்க போகிறோம். சூரியனுடைய காரகத்துவம், சூரியனுடைய தன்மை, சூரியனுடைய தானிய வகைகள் அனைத்தும் பார்க்க போகிறோம்.
அதில்
ஒன்பது நவகிரகங்களில் முதன்மை கிரகம்
சூரியன். சூரியன்.
சூரியன்.
சூரியன்.
சூரிய கிரகம். இந்த சூரிய கிரகத்தை ஆத்ம கிரகம் என்று சொல்வோம். என்ன சொல்வோம்?
ஆத்ம
ஆத்ம கிரகம் என்று
ஆத்ம கிரகம் என்று சொல்வோம்.
ஆத்ம கிரகம் என்பது ஆக்க சக்தி கொண்டது, அதாவது ஒளித்தன்மை கொண்டது. மற்ற கிரகங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒளி தரக்கூடிய கிரகம், அதனால ஆத்ம கிரகம். இந்த கிரகத்தின் தலைமை பண்பு, அதாவது தந்தை. ம் சூரியன் ஒன்று ஆத்ம கிரகம். ஓகேவா?
ஓகே.
கிரகம். அடுத்து தந்தை. இதனுடைய ஸ்தானம் ஸ்தானம் என்ன?
தந்தை ஸ்தானம்.
தந்தை தந்தை ஸ்தானம்.
தந்தை. தலைமை, தலைமை தலைமை தாங்கக்கூடிய அதிபதி யார் என்றால் சூரியன்.
சூரியன்.
ஒருவர் சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அந்த சூரியன் அவருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதை வைத்து அவர் தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு கிடைக்கும். ஒருவருக்கு சூரியன் வீக்காக இருந்தது அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா சபையில் நின்று பேச மாட்டாங்க. ஒருவருக்கு சுய ஜாதகத்தில் சூரியன் வீக்காக இருந்தால் பொது இடங்கள்ல அவங்க பங்கு பெற மாட்டாங்க.
சூரியன்.
கோழைத்தனமாக செயல்படக்கூடியவங்க, எதுக்கும் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தலைமை தாங்க மாட்டாங்க, பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டாங்க. சூரியன் என்றால் அரசு. சூரியன் என்றால்
அரசு.
அரசு.
அரசு. அரசாங்க உத்தியோகம் ஒருவருக்கு கிடைக்கணும் என்றால் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் நல்ல நிலையில் இருக்கணும். இந்த சூரியன் அரை சுபர், அரை சுபர்.
சுப.
சுபர் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் கிரக கிரகத்துல இயற்கை சுபர் யார் என்றால் குரு, சுக்கிரன். இந்த இரண்டும் முழுமை முழுமையான சுபர். குருவும் சுக்கிரனும் முழுமையான
சுக்கிரன்.
முழுமையான சுபர்.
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 சந்திரன், இது இதற்கு அடுத்தது சந்திரன். சந்திரன் வளர்ப்பிறையா இருக்குமோ சுபராகிறார், தேய்பிறையா இருக்குமோ அசுபராகிறார்.
அசுரன்.
இரண்டு வகையாக செயல்படுகிறார். ஒருவருக்கு வந்து பிறக்கும் போது தேய்பிறையாக இருந்தால் அவருக்கு சுபராக செயல்பட மாட்டார். வளர்ப்பிறையாக இருக்கும்போது செயல்படுவார், சுபராக இருப்பார்.
செயல்படுவார்.
சந்திரன் இருநிலை கொண்டவர்.
இருநிலை கொண்ட.
இனி அடுத்த சுபர் வந்து புதன்.
அடுத்த சுபர் புதன், நான்காவது சுத.
புதன்.
இந்த புதன் எப்படி இருப்பாருன்னா, ஒருவருடைய சுய ஜாதகத்துல இந்த புதன் அந்த அவரோட லக்னாதிபதி, யாருடைய லக்னாதிபதி சுபரோ அவரோடு சேரும் பொழுது சுபமா செய்வார்.
ம்.
இப்போ இருக்கிற லக்னம் வந்து நம்ம சாதாரணமா வந்து விருச்சிக லக்னம் எடுத்துக்குவோமே. விருச்சிக லக்னத்துக்கு இந்த புதன் வந்து எதிரி, அதாவது சமநிலை.
சமநிலை.
அப்ப சமநிலையில் இருக்கும்போது குரு இந்த விருச்சிக லக்னத்துக்கு நல்ல ஃபேவரான சுபர் யார் என்றால் குரு. குரு பார்வையில இந்த புதன் வரும் பொழுதோ, குருவின் நட்சத்திரத்தில் இந்த புதன் இடம் பெற்றால் இதே புதன் அந்த விருச்சிக லக்னத்துக்கு சுபம் செய்வார், நல்லது செய்வார், கெடுதலை குறைத்துக் கொள்வார்.
நல்லது சார்.
கெடுதல் கொஞ்சம் செய்வார், என்ன தான் இருந்தாலும் பாதுகாப்பு செய்வார், இருந்தாலும் கெடுதலை குறைத்துக் கொள்வார். இதே புதன் இவங்க விருச்சிக லக்னத்துக்கு ஆகாத கிரகம் என்ன? சனி.
சனி.
அப்ப சனியோடு அந்த புதன் சேரும்போது சுயஜாதகத்துல புதன் வந்து கெடுதல் பண்ணுவார். புதன் கெடுதல் பண்ணா என்னென்ன காரகத்துவம் கெட்டு போகும்? புதன் என்பவர் வித்தைக்காரகன், வித்தகன்.
ஞானம்.
வித்தகன் யானம் என்று கேது.
வித்தகம். ஞானம் என்றால்
இது புத்தி, கற்றல் புத்தி.
புத்தி.
யானம் என்பது அதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்கிறோம், கற்றதை வந்து நம்ம கற்பிக்கிறோம், அதை எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்றோங்கிறத யானம். இது வந்து கற்றல், பேசிக்கா கற்றல்.
கற்றல்.
அப்போ ஒருவருக்கு புத்தி கெட்டு போகுது, ஒருவருக்கு வந்து கல்வி கெட்டு போகுது, கல்வி கிடைக்கல, சிறு வயதிலே கல்வி கெட்டு போகுதுன்னா புதன் புதன் அவருக்கு நல்ல நிலையில இல்லைன்னு அர்த்தம்.
சனி.
ஒரு ஒரு மிதுன லக்னமா இருந்தா லக்னத்துல புதன் என்னவா இருக்காரு? புதன் ஆட்சியா இருப்பாரு.
ஆட்சியாக இருப்பார்.
சரியா? மிதுன லக்னத்துக்கு புதன் ஆட்சியானவர். மிதுன லக்னத்துக்கு புதன் வந்து சொந்தமானவர். மிதுன லக்னமாக இருந்தாலும் கூட இப்போ இப்போ இதில் நல்லா கவனிக்கணும். இதே விருச்சிக லக்னம் எதிர்கிரகம் அவருக்கு. விருச்சிகத்துல விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த புதன் எதிரானவர். குருவோட நட்சத்திரத்தில் இருந்தா விருச்சிக லக்னத்துக்கு நல்லா செய்வார். அதுவே மிதுன லக்னத்துக்கு புதன் கிரகம் குருவோட நட்சத்திரத்துல இருந்தா லக்னக்காரருக்கு நன்மை செய்வது குறைவு. ஏன் சொல்லுங்க? குரு புதனுக்கு எதிரானவர்,
குரு புதனுக்கு எதிராக.
ஆப்போசிட் ஆனது.
ஆப்போசிட்.
சரியா? அப்போ புதன் மிதுன லக்னமா இருந்தும் புதன் அங்க இருந்தும் குருவோட நட்சத்திரத்தில் அவர் இருந்தா அந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு எல்லாம் தடைப்பட்டு போகும். என்னென்னு தடைப்பட்டு போகும் அப்படின்னா புதன் காரகத்துவம் அத்தனை தட்டு தடைப்பட்டு போகும். புதன் காரகத்துவம் எல்லாம் என்னவென்றால் கற்றல். முதல் விடம் கற்றல். புதன் என்றாலே கற்றல்.
கற்றல். கற்றல்.
கற்றல்னா எல்லாமே வாழ்க்கையில எதெல்லாம் கத்துக்கிறோமோ, எந்த விஷயமெல்லாம் கற்று, பாடமா இருக்கட்டும், ஒரு வாழ்க்கை பாடமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கத்துக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். மற்ற கிரகங்கள் வச்சு கொஞ்சம் அந்த வாழ்க்கையில தசாபுத்தியை வச்சு ஓரளவு கத்துக்கலாம். இருந்தாலும் முதன்மை கற்றல் என்றாலே புதன்.
புதன்.
இப்ப சூரியனை வந்து எடுத்துக்கணும்னா சூரியன் அரை சுபர். சூரியன்
அரை சுபர்.
அரை சுபர்.
அரை சுபர். சூரியன் அரை சுபர் என்று எடுத்துக்கிறோம். இப்போ இதே சூரியனை குரு பார்த்தால் அவர் முழு சுபர் ஆயிடுவார். சூரியனை
குரு பார்த்தால் முழு சுபர் ஆவார்.
குரு குரு பார்த்தால் முழு சுபராயிடுவார்.
ஆமா, ஒரு இப்போ ஏதோ லக்னத்தை எடுத்துக்குவோம். அந்த லக்னத்துக்கு சூரியன் குரு பார்த்தாலோ குரு சேர்க்கை பெற்றாலோ அவர் முழு சுபராயிடுவார்.
முழு சுபர் ஆவார்.
அதே சூரியனை சனி பார்த்தால் அந்த அரை சுபரும் சேர்ந்து முழு அசுபராயிடுவார். அசுபர் என்றால் என்ன? அரக்கராயிடுவார்.
அரக்கன்.
கெடுதல் செய்யக்கூடிய நிலை ஆயிரும். இப்போ ஒருத்தங்களுக்கு அரசாங்க உதவியெல்லாம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், ஒரு எல்லா எல்லா விதமான அதிகாரம் இதுவும் கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், ப்ராப்பர்ட்டி கிடைக்கணும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியன். ஒருத்தர் வந்து நல்லா ஆனஸ்டாக கேவலப்படாமல் நல்ல திடகாத்திரமாக வாழணும் அப்படின்னா சூரியன் தான் அவங்களுக்கு முதன்மையாக இருக்கணும். சரி, ஆத்மகாரகன், தந்தை, தலைமை, அரசு.
தலைமை அரசு.
அரசு.
அதே மாதிரி உத்தியோகத்தில் எடுத்துட்டோம்னா அரசு சார்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ்,
ஐபிஎஸ்.
ஐபிஎஸ்.
ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி உயர் அதிகம் உயர் அதிகாரி, உயர்மட்ட அதிகாரி வர்க்கத்தில் வரக்கூடிய அத்தனை பேருமே சூரியன் ஆதிக்கம் கொண்டவர்கள்.
சூரியன்.
ஒருவர் ராஜாவா இருக்கணும் அப்படின்னா அந்த ராஜாவுக்கு சூரியன் தான் பவர் ஃபுல்லா இருக்கணும். சூரியன் யாருக்கு பவர் ஃபுல்லா இருக்கோ அவங்க அவங்க தான் ராஜாவாக முடியும். அந்த காலத்து ராஜானா இந்த காலத்துக்கு மந்திரி எடுத்துக்கலாம், கவுன்சிலர் கூட எடுத்துக்கலாம், அதாவது ஆட்சி எடுத்துக்கலாம். கவுன்சிலராக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், அப்படி எடுத்துக்கலாம். அந்த காலத்து ராஜா இந்த காலத்துல இப்படி எடுத்துக்கலாம். ஒரு ஆட்சியாளர் என்று எடுத்துக்கலாம். அரசாங்க அரசாங்க உத்தியோக அரசாங்க மேல்மட்ட அதிகாரியும் சரி, அரசாங்க ஆட்சியாளரும் சரி, இந்த சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க.
ஒரு சுய ஜாதகத்துல சூரியன் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க ஆனஸ்டாவும் வாழ முடியும், அவங்களுக்கு அதிகார பதவியும் கிடைக்கும். சூரிய காரகத்துவம் படிங்க.
சூரியன்,
ம்
சந்திரன், குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சனி, ராகு, கேது.
ம்
ராகு கேதுங்க நிழல் கிரகங்கள்.
ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்களுக்கு வீடு உண்டு. இப்போ ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்துல ராசி கட்டத்துல பன்னெண்டு கட்டங்கள். எத்தனை கட்டங்கள்?
பன்னெண்டு கட்டங்கள்.
பன்னெண்டு கட்டங்கள்.
பன்னெண்டு கட்டங்கள். பன்னெண்டு கட்டங்களுக்கு ஒன்பது நவகிரகங்கள். சரியா?
ஒன்பது நவகிரகங்கள்.
ம்.
ஒன்பது நவகிரகங்கள். ஒன்பது
நவகிரகங்கள்.
நவகிரகங்கள்.
நவகிரகங்கள். இதுல ஏழு கிரகங்களுக்கு வீடு உண்டு. ஏழு கிரகங்களுக்கு வீடு
வீடு இருக்கு.
வீடு உண்டு.
உண்டு. இந்த ராகு கேதுக்கு வீடு இல்லை.
ம்,
அந்த ராகு கேதுக்கள் ஒருவருடைய சுயஜாதகத்தில் எந்த இடத்தில் பிறக்கும் போது எந்த இடத்தில் இடம்பெறுகிறாரோ, ஒருவர் சுயஜாதகத்தில் எந்த இடத்தில் இடம்பெறுகிறாரோ
லைனா.
அந்த அந்த இடத்துல தான் அந்த ராகு கேது இருப்பாங்க.
ம் ம்
சரியா? ராகு கேது இருப்பாங்க. இப்போ அந்தந்த கிரகத்துல, இப்ப அந்தந்த பாக்ஸ்ல அந்தந்த கிரகம் இருந்தா ஆட்சி இல்லையா?
ம்.
ம்.
மேசத்துல என்ன கிரகம் இருந்தாலும் ஆட்சி?
மேசத்துல செவ்வாய்.
செவ்வாய்.
சத்தமா சொல்லுங்க. ஏன்?
மேசத்துல செவ்வாய் இருந்தால் ஆட்சி.
செவ்வாய்.
செவ்வாய். மேசத்துடைய அதிபதி யாருன்னா
செவ்வாய்.
செவ்வாய்.
செவ்வாய்,
செவ்வாய்.
ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன்.
சுக்கிரன், புதன்,
சந்திரன்,
சந்திரன்,
சூரியன்,
சூரியன், புதன்,
சூரியன், புதன்,
புதன், சுக்கிரன்,
சுக்கிரன், செவ்வாய்,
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 குரு,
குரு, சனி,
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 சனி, குரு.
சனி,
குரு.
இப்போ ஒருவருடைய லக்னம் மேச லக்னமாக இருந்தால், அந்த லக்னத்துல செவ்வாய் இருந்தால் அவர் நல்ல திடகாத்திரமா அவர் ஆட்சியில் இருக்கார் என்று அர்த்தம். அவருக்கு வாழ்க்கையில மற்ற கிரகங்கள்லாம் என்ன மாதிரி இருந்தாலும் கூட அவருக்கு ஆதரவா இல்லைன்னா கூட இங்க செவ்வாய் அவர்களுடைய லக்னத்துல இடம் பெற்றிருந்தால் அவருக்கு எப்படியும் அவர் கிடைக்க வேண்டிய தருணத்தில் கிடைத்தே தீரும்.
சரி.
சரியா?
ம்.
ஒருவருக்கு லக்னம் லக்னாதிபதி, லக்னம்
லக்னாதிபதி.
லக்னாதிபதி.
லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். மெயினா எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கோ இல்லையோ லக்னமும் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
அப்ப அந்தந்த கிரகம் அந்தந்த கட்டத்தில் இருந்தால் சுயமதிப்போடு வாழ வாழ்வாங்க இல்லையா?
ம்.
இப்போ ஒருத்தருக்கு லக்னாதிபதி கெட்டு போயிடுச்சு. லக்னாதிபதி எதிர்கிற எதிர்வருடைய வீட்டில் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ லக்னாதிபதி வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோட வீட்டில் இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த சனியோட வீட்டில் பத்தாம் இடத்துல வந்து மகரம் ராசி. என்ன ராசி?
மகர ராசி.
மகரம் ராசி.
அங்க என்ன செய்யறாருன்னா உச்சம் அடைகிறார்.
உச்சம்.
அங்க உச்சம் அடைந்தாலும் அவருடைய நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. அவருடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்டம்.
அவிட்டத்துல இங்க இருந்தார் அப்படின்றால் நிச்சயம் அவர் பவரா இருக்கார். அதே போல செவ்வாய் எதிர்கிரகமான சனி இங்க பதினொன்னாம் இடத்துல அங்கேயும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கு.
ம்.
அப்ப அவருடைய சொந்த நட்சத்திரம் இருந்தா பவரா இருக்காருன்னு அர்த்தம். அதுவே மற்ற நட்சத்திரம் இருந்தா பவர் இழந்து விட்டார் என்று அர்த்தம். சரியா? இப்ப நம்ம என்ன செய்வோம்? இங்க செவ்வாய் வந்து லக்னாதிபதி வந்து சனியோட வீட்டுல போயிடுச்சு, சரியில்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அந்த நட்சத்திரத்தை பார்த்து சொல்லணும். நட்சத்திரத்தை பார்த்து அவர் பவரா இருக்காரா இல்லையா என்று பார்த்து சொல்லணும். சரி, இப்ப சூரியனை பற்றி நம்ம எடுத்தோம். சூரியனை பற்றி என்னென்ன சொல்லலாம் படிங்க, சொல்லுங்க. பாடம் படிச்சீங்களா, மனப்பாடம் பண்ணீங்களா, சொல்லுங்க. சூரியனுடைய தானியங்கள் என்ன?
ஒன்பது.
சூரியனுடைய தானியங்கள் கோதுமை.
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 தானியங்கள்
கோதுமை.
கோதுமை.
துணி வச்சிருந்தேன்.
இருக்கு. சூரிய கிரகத்தை கருது. சூரியன் ஒருவரை.
தானியம்
ம்.
கோதுமை. சூரியனுடைய தானியம் கோதுமை.
கோதுமை.
ஜோதிட சாஸ்திரப்படி சூரியனுடைய பாஷை தெலுங்கு.
தெலுங்கு.
சூரியனுடைய பாஷை
தெலுங்கு.
தெலுங்கு.
தெலுங்கு. இது மொழி.
மொழி.
மொழி தெலுங்கு. சூரியனுக்கு இயற்பெயர்கள் உண்டு. சூரியனுக்கு
இயற்பெயர்.
இயற்பெயர் உண்டு.
இயற்பெயர்.
இயற்பெயர் உண்டு. ஒன்று கதிரவன், இன்னொன்று பகலவன், இன்னொன்று ஆத்மகாரகன்.
ஆத்மகாரகன் கதிரவன்.
இப்படி பல பெயர்கள் உண்டு. அதையெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
ஓகே.
அடுத்து சூரியன் எண் கணித முறைப்படி, எண் கணித முறைப்படி சூரியன் என்றால்
துண்டு
என்ன எண்ணாகும்?
ஒன்.
ஒன்னாம் நம்பர்.
ஒன்றாம் நம்பர்.
துணி கீழ போடு.
சூரியனுடைய எண்
எண்.
எழுநூத்தி ஒன்று.
சூரியன் எண் என்ன?
ஒன் ஒன்று.
ஒன்று.
ஒன்னாம் நம்பர். ஒன்னாம் தேதியில் பிறந்தவர் சூரியன் ஆதிக்கத்தில் வருவார் என்று எண் கணித முறைப்படி இருக்கும்.
ம்.
ஆ சரி, இப்போ சொல்லுங்க, கோரஸை சொல்லுங்க, எல்லாத்தையும் வரிசையா சொல்லுங்க.
ம்.
ஆத்ம கிரகம் ஆத்ம கிரகம்
ஆத்ம கிரகம்,
ஆத்மகிரகம் தந்தை
தந்தை
தந்தை,
தலைமை அரசு அரை சுபர் அரை சுபர் குரு சுக்கிரன்
தலைமை அரசு அரை சுவர்
ஆ.
சந்திரன் புதன்.
உறுப்பு வகையில் உறுப்பு வகையில் தலை,
உடல் தலை வலது கண்
வலது கண்,
வலது கண்.
கண் கண்
வலது கண், வலது
கண்
கண்,
கண்.
கண். ம், அடுத்து
முதுகெலும்பு,
முதுகெலும்பு
முதுகெலும்பு.
முதுகெலும்பு, முதுகு எலும்பு, எலும்பு,
தண்டுவடம்
தண்டுவடம்.
முதுகு தண்டு வடம்,
முதுகு தண்டுவடம் தண்டுவடம்
முதுகு தண்டு வடம்.
தண்டுவடம். இதயம்.
அடுத்து இதயம்.
இதயம் இதயம்.
இதயமா?
ஆ.
ம். இப்போ ஒருத்தருக்கு இதயம் மாரடைப்பு ஏற்படுது என்றால் சூரியன் அவருக்கு வீக்கா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ம்.
சரியா?
வயி வயிறுப்போக்கு.
அடுத்து வயிறு.
வயிறு,
சூரிய வயிறு, வயிறு வயிறு பிரச்சனை, கேஸ் ட்ரபிள். இந்த கேஸ் ட்ரபிள் வருது அப்படின்னா சூரியன் வந்து அவருடைய ராகுவோட சேரும் போது, ராகு வந்து காற்று. அப்ப ராகுவோட சேர்ந்து இருந்தால், ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தாலோ இவருக்கு வயிறு பிரச்சனையான பிரபலம் வரும், ப்ராப்ளம் வரும். வயிறு பிரச்சனையான problem, gas
problem வரும்.
problem வரும்.
trouble, ulcer, கேன்சரு, வயிற்றுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் வரும்.
வயிற்றுப்போக்கு.
ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாவோ, ராகுவின் பார்வை பெற்றாவோ, அல்லது ராகு சேர்க்கை பெற்றாலோ. ஏன்னா எந்த எந்த கிரகத்தோடு சேர்ந்துன்னா காற்று அது.
காற்று.
சரியா? சரி, கண் பிரச்சனை வருது. கண் பிரச்சனை இருந்து வரும்போது அவரு சூரியன் எதோட சேரக்கூடாது? கேதுவோட சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது.
கேதுவோட.
சனி சேர்வையோ சனி பார்வையோ சனி சாரம் வாங்கியிருந்தாவோ அவருக்கு கண்கள் பிரச்சனை ஏற்படும். கூட சந்திரனும் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு கண்கள் கெட்டே விடும். சனி, சூரியன், சந்திரன் மூன்றும் சேரும்போது கண்கள் இழக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
சந்திரன் சனி சூரியன்
அந்த சந்திரன் என்னவா இருக்கணும்? தேய்பிறை சந்திரனா இருக்கணும். அசுப சந்திரன் சேரும்போது கண்கள் கெட்டுவிடும்.
எட்டு
சரியா? சில கண்கள் கெட்டு விடுது இல்லையா? அடுத்து முதுகு எலும்பு.
முதுகெலும்பு
எலும்புக்கு காரகன் யாரு? இப்போ உறுப்பு வகையில எலும்புக்கு எடுத்துக்கிட்டோம்னா
சூரியன்.
சூரியன் எலும்பு தான். அவரோட யார் சேர்ந்தால் அப்படி ஆகும் அப்படின்னா, கேது சேர்ந்தாலும் எலும்பு பிரச்சனை ஏற்படும். எலும்பு நொறுங்குற அளவுக்கு அடி வாங்கு, ஆக்சிடென்ட் ஆகுது, செய்யாத குற்றத்துக்கு அடி வாங்கி எலும்பு உடைக்கிறாங்க இல்லையா ஸ்டேஷனில், செய்யாத தப்பாக இருக்கட்டும் செஞ்ச தப்பாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ரொம்ப அடி, எப்படி சொல்றதுன்னா, ஒருவர் வந்து எதிர்பாராத செஞ்ச தப்போ செய்யாத தப்போ அடி அதிகமாக உடலில் அடி வாங்கக்கூடியது.
ம். ம். ம்.
அப்போ சூரியன் கேது பார்வையோ சாரமோ பெற்றவங்களுக்கு அது எதிராக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏற்படும், சிறை தண்டனை ஏற்படும்.
சரி.
தன்னை வந்து யாராவது வந்து அடித்து அந்த அளவுக்கு எலும்பு உடைக்கிற அளவுக்கு ஆகும், எலும்பு பலவீனமாகவும் ஆகும் இயற்கையாகவே. அடுத்து முதுகு தண்டு வடம். முதுகு தண்டு வடம் சுக்கிரன்.
தண்டுவடம்.
இந்த முதுகு தண்டு, இரைப்பையை, கர்ப்பப்பை இதெல்லாம் வந்து சுக்கிரன்.
சூப்பர்.
அப்ப சுக்கிரன் கூட சேர்ந்து ராகு பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த முதுகு தண்டு பிரச்சனை ஏற்படும். அடுத்தது இதயம்.
இது
இதயம் என்றால் சுக்கிரன் எடுத்துக்கலாம், சந்திரன் எடுத்துக்கலாம். இதயம். அப்ப அவங்க வந்து எதிர் எதிர் கிரகமா இருந்து அவங்களுடைய சாரத்துல இவங்க வரும்போது இதெல்லாம் எப்போ ஏற்படும்? அந்தந்த தசாபுத்திகள் ஏற்படும், உடனே ஏற்படாது. அந்தந்த தசாபுத்தியில பாதகமா பாதகம் பாதகாதிபதி மாரகாதிபதி நிலைகள் வரும்போது ஏற்படும்.
சாதகம். மாரகாதிபதி.
சரியா?
ம்.
சரி, இன்னும் சூரியனை பத்தி இன்னும் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
தொழில்.
தொழில் தொழில் தெரிஞ்சுக்கலாம். தொழில் சொல்லுங்க.
ஐஏஎஸ்,
ஆ IAS,
I I F S,
I F S,
I F S,
I P S.
காவல்துறை, இராணுவம்,
ஆ காவல், இராணுவம்,
அரசு வேலை, மருந்து பொருட்கள்.
அரசு,
மெடிசன்ஸ்.
ஆ மருந்து, மெடிசன், மெடிசன், ஆ
மெடிசன்.
வணிகம் சார்ந்த தொழில்கள்,
பிஸ்னஸ்.
மெடிசன், வணிகம்.
வணிகம்.
வணிகம்னா தொழில் அதிபர், தொழில் அதிபர், சூப்பர்வைசர், மேனேஜர், அதாவது ஆட்களை அடக்கியாலும் தன்மை கொண்டது. சரியா?
சார்.
சூப்பர்வைசர்லேருந்து மேனேஜ்மெண்ட்லேருந்து அனைத்தும் தலைமை பண்பு. தலைமை,
கல்வி.
பண்பு.
ஆமாம், தலைமை பண்பு.
அறுவை சிகிச்சை, மருத்துவ தயாரிப்பு,
அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை,
சிகிச்சை.
மருந்து தயாரிப்பது.
ஆ மருந்து ப்ராடக்ட் பண்றது, மருந்தை தயார் பண்றது. அடுத்தது
நீதிபதி, ஜட்ஜி, லாயர்.
ஆ நீதிபதி, நீதி, நீதி சொல்லணும் அப்படின்னா இந்த சூரியன் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப பத்தாம் இடத்துல சூரியன் இருந்தா நீதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாம் இடத்து நாலாம் இடத்துல இருந்தா சூரியன் பத்தாம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
அப்படி பார்த்தாலும் நீதிபதி ஆக வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் எந்த டிகிரி வாங்கியிருக்கோ, நல்ல டிகிரி குறைஞ்சது பதினாறு டிகிரி பக்கம் வாங்கியிருக்கணும். பத்து டிகிரிக்கு மேல பதினாறு டிகிரிக்குள்ள வாங்கியிருந்தா நீதிபதி ஆகக்கூடிய யோகம் வரும்.
தங்க நகை தயாரிப்பவர்.
தங்க நகை, ம் நகைக்கடை, நகை நகை கடையல்ல, தங்க நகை ஆசாரி, தங்கம் ஆசாரி, தங்க நகம் தயாரிக்கும் ஆசாரி. தங்க நகைக்கடை என்று எடுத்தால் சுக்கிரன்.
சூப்பர்.
நகைக்கடை என்று எடுத்தோம்னா நகைக்கடை ஓனர் வந்து சுக்கிரன்.
சுக்கிரன்.
இது தங்க நகை ஆசாரி, தங்க நகை உற்பத்தி தயாரிக்கக்கூடியவங்க. அடுத்த சூரியனை பத்தி இன்னும் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம்?
கட்டுமான வேலை.
ம்
தொழில் அவ்வளோதான்.
சரி, அந்த பாடத்தை அப்படியே படிங்க.
சூரியன் ஒரு அரை சுபர் ஆகும். சூரியன் சிம்மம் லக்னத்திற்கு அதிபதியாக வருகிறார்.
அது சிம்ம லக்னத்துக்கு அதிபதியாகிறார்.
சூரியன்
இப்போ காலபுருஷ தத்துவப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார்.
ஆ.
ஆட்சி பெறுகிறார்.
ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார்.
ஆட்சி.
அதே சூரிய பகவான் ஒன்றாம் இடத்தில் உச்சம் அடைகிறார்.
உச்சம். ஆட்சி
ஒன்றாம் இடத்தில்
உச்சம் அடைகிறார்.
அங்கே உச்சம் உச்சம்.
ஆஹ் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம்.
பூர்வ பூர்வ புண்ணியம்.
ஒருவருடைய பூர்வ புண்ணியம்.
பூர்வ புண்ணியம்.
புண்ணியம்.
ஒரு பூர்வ புண்ணியங்கிறது நம்ம நம்ம என்ன இப்போ சிறு வயசுல எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சோம்னா வயசான காலத்தில் நம்ம உட்கார்ந்து சாப்பிடுவோம். அது மாதிரி வாழும்போது யாருமே இந்த உடலுக்காக மட்டும் வாழாமல் நம்மளுடைய மனசாட்சிப்படி வாழ்கிறோம். அப்படி மனசாட்சிப்படி வாழ்றவங்களுக்கு பேங்க்ல சேர்த்து வச்ச மாதிரி அடுத்த ஜென்மத்தில் அது கிடைக்கும் இயற்கையாகவே. அதுதான் பூர்வ புண்ணியம். அதனாலதான் சூரியனை வந்து காலபுருஷ தத்துவத்தில் அடக்கியிருக்காங்க. ஆத்ம கிரகமான முதன்மை கிரகம் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயம் என்ன என்றால் ஒளி. என்ன ஒளி.
ஒளி.
நம்ம மனசு என்றால் ஒளி.
ஒளி.
நம்ம மனசு அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கணும். பிரகாசமா இருக்கிறதுக்காக தான் இந்த ஐந்தாம் இடத்துல காலபுருஷ தத்துவப்படி அடக்கியிருக்காங்க. சரியா? அப்போ ஒரு மனது, ஆஹ், ஒருவர் வந்து ஒரு தொழில் செய்யும் போது தொழில்காரர் முதன்மை எல்லாமே அவர் தான், அரசாங்க ஆட்சி எல்லாமே அதுதான்.
ம்.
இப்போ ஒருத்தர் ராஜாவை ஆகிறது பெரிய விஷயம் இல்லை, நீதிபதி ஆவது பெரிய விஷயம் இல்லை, ஒரு தலைமை பண்பு அதிகாரி முதலமைச்சர் ஆகுவதோ பிரதமர் ஆகுவதோ பெரிய விஷயம் அல்ல.
ம்.
ஆனாலும் அந்த தகுதி கிடைத்தாலும் அந்த தகுதியை அவங்க துச்சாதனம் பண்ணாம மனசாட்சிப்படி செய்து விட்டார்கள் என்றால், அந்த வேலையை மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த ஜென்மத்துல பூர்வ புண்ணியம் பெறுவார்கள்.
ம். ம். பொருள்.
சரியா? அதுக்காகத்தான் அந்த ஐந்தாம் இடத்துல அந்த சூரியன் வந்து அடக்கியிருக்காங்க. அதே போல முதன்மை இடம் காலபுருஷ முதன்மை இடத்துல உச்சம் பெறுகிறார். முதன்மை இடத்துல என்ன செய்யறாரு?
உச்சம்.
உச்சம் பெறுகிறார். ஆட்சிக்கு நிகரான உச்சம்.
உச்சம்.
சரி, இங்க உச்சம் பெறக்கூடிய சூரியன் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்துல நீச்சம் அடை.
ஏழாம்.
இந்த ஏழாம் இடத்துல நீச்சம் அடைவது நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. ஏழாம் இடம் என்பது என்ன சொல்லி கொடுத்துருக்கேன். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை ஸ்தானம், லைஃப் பார்ட்னர் ஸ்தானம்.
வாழ்க்கை ஸ்தானம். எஸ்.
ஏழாம் இடம் என்பது
லைஃப்
வாழ்க்கை ஸ்தானம்.
வாழ்க்கை ஸ்தானம்.
வாழ்க்கை ஸ்தானம்.
பாருங்க, இப்போ ஓரலா எடுத்துக்கங்க.
லைஃப் பார்ட்னர் ஸ்தானம்.
முதல் ஸ்தானம் ஒன்னாம் பாவகம் சுயம், அவரை சுட்டி காட்டும், அவன் அவள் என்று சுட்டி காட்டும்.
சுயம். அவன் சுற்றி.
ஏ
இரண்டாம் இடம் என்பது சுக்கிரன். இரண்டாம் இடம் என்பது சுக்கிரன்.
சுக்கிரன்.
இரண்டாம் பாவகம் என்ன பாவகம்? வாழ்க்கை பாவகம், வாழ்க்கை ஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம்.
வாழ்க்கை பாவகம்.
மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம்,
முயற்சி ஸ்தானம்.
முயற்சி ஸ்தானம்.
நண்பர்கள் ஸ்தானம், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர் ஸ்தானம். இதெல்லாம் எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கணும். பாடம் படிக்கும் போது கேள்வி கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்லணும், யோசிக்க கூடாது.
ம்.
நான்காம் இடம் வந்து தாய் ஸ்தானம்.
தாய் ஸ்தானம்.
தாய் ஸ்தானம், பர்சனல் ஸ்தானம், வண்டி வாகனம், பர்னிச்சர், அனைத்து விதமான சொகுசு.
பர்சனல். வண்டி வாகனம்.
இந்த உலகத்துல என்ன என்னென்ன சுகம் இருக்கோ சொகுசு இருக்கோ அத்தனையும் இந்த நான்காம் இடத்துல வச்சு தான் அவங்களுக்கு அது கிடைக்குமா கிடைக்காதா என்று பார்க்கணும். ஒருத்தருக்கு வந்து பஞ்சத்திலேயே விழுந்து வீடு வாசலே இல்லாம ரோட்ல டேரா அடிச்சு வாழ்றாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த நான்காம் இடத்தை வச்சு தான். ஒரு கட்டில் மெத்தை கிடைக்கும், கட்டில் மெத்தை கிடைச்சும் கூட கட்டில் மெத்தையில படுக்காம கட்டாந்தரையில படுத்தா தான் தூக்கம் வரும். இதெல்லாம் இந்த நான்காம் இடத்தை வச்சு தான் சொல்லணும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்து மட்டுமல்ல, குழந்தை, ஒரு குழந்தைக்கு அமையக்கூடிய தந்தையும் குழந்தையும் அதுக்குள்ள அமையும்.
குழந்தை. ம்.
அடுத்து ஆறாம் இடம் கடன், நோய், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே இதுக்குள்ள, எதிரி இதெல்லாம்.
கடன், நோய்.
ஏழாம் இடம் வாழ்க்கை ஸ்தானம், ஒரு லைஃப் பார்ட்னர் ஸ்தானம்.
வாழ்க்கை ஸ்தானம்.
ஏன் இந்த ஏழாம் இடம் சூரியன் வீக் ஆகுது?
இப்போ அங்க வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் யாரு?
சுக்கிரன்.
சுக்கிரன் இருக்க
சுக்கிரன்.
சுக்கிரன் என்றால் என்ன? பெண், பெண்மை, பெண்,
பெண்.
பெண்.
கருவறை. சரியா? அங்க சுக்கிரன் வந்து அங்க சூரியன் வந்து நீச்சமாகுது. நிறைய பேருக்கு அதோட விளக்கம் புரியாது. ஆண் பாதி பெண் பாதிங்கிற அந்த இந்த ஒரு விஷயத்தை கொடுப்பதே அந்த இடம்தான். காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் இடம் லைஃப் பார்ட்னர், கலத்திரஸ்தானம்.
கல கலத்திரஸ் கலத்திரஸ்தானம்.
அப்போ ஒரு ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும் கலத்திரஸ்தானம் அது. அந்த இடத்துல சூரியன் விட்டு கொடுத்து போகணும் என்பது. சூரியன் என்பது என்ன? ஆதிக்கம். சூரியன் என்பது
ஆதிக்கம்.
ஆதிக்கம்.
ஆதிக்கம். ஆதிக்கத்தில் என்ன ஆதிக்கம்? ஆணாதிக்கம்.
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 சூரியன் சூரியன் என்ன ஆதிக்கம்?
ஆணாதிக்கம்.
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 ஆணாதிக்கம். சந்திரன் பெண்ணாதிக்கம்.
பெண்ணாதிக்கம்.
சந்திரன்
பெண்ணாதிக்கம்.
பெண்ணாதிக்கம்.
பெண்ணாதிக்கம். அதே சுக்கிரன் எடுத்துட்டாலும் அதுவும் பெண்ணாதிக்கம்.
பெண்ணாதிக்கம்.
இந்த புதன் எடுத்துட்டோம்னா பெண் பாதி ஆண் பாதி,
ஆண் பாதி.
ஆண் பாதி.
அழித்தன்மை கொண்டது.
ஆதித்தன்மை.
சரியா? இது பாவங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா கேட்ட டக்கு டக்குன்னு நீங்க பதில் சொல்லணும்.
ம், முடிச்சுக்கலாங்க ஐயா.
சரி, மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.